என்னோட பேர் வந்து அலங்காரவேலு. நான் வந்து புதுச்சேரி சட்டமன்ற தொகுதி மங்களம் தொகுதியிலிருந்து புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக போட்டியிடுறேன். பகுஜன்சமாஜ் பார்ட்டியினுடைய வேட்பாளராக போட்டியிடுறேன். என்னுடைய சிம்பிள் வந்து தேர்தல் ஆணையத்தால் நேஷனல் பார்ட்டின்றதால ஒன்றில் கொடுத்துருக்காங்க. புதுச்சேரியினுடைய ஒன்றாவது வேட்பாளர் நான் தான். இப்போ பகுஜன்சமாஜ் கட்சியினுடைய ஒரு முக்கியமான அஜெண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தேர்தல் அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தனியாக இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லாமே இருக்குது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தினா கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைச்சிரும். அதனால நாங்கள் தனியாக தேர்தல் அறிக்கைன்னு சொல்லிட்டு இது கொடுக்குறோம் அது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை நாங்கள் ஏமாற்ற விரும்பலை. அதனால் மக்கள் வந்து மிகச்சரியான வேட்பாளராக பகுஜன்சமாஜ் கட்சியினுடைய வேட்பாளராக என்ன மட்டும் இல்லாமல் இந்த இந்தியா முழுக்க தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா, பெகன்ஜி மாயாவதி அவர்களுடைய தலைமையில் ஆட்சி அமைஞ்சது அப்படின்னு சொன்ன கேட்டிங்கனாக்கா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மிகச்சரியாக நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம். அப்படி நடைமுறைப்படுத்தும் போது அடிப்படை உரிமைகள் மற்றும் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்தும் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது தான் நம்மளுடைய முதல் குறிக்கோள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாண்டிச்சேரி அளவில் இன்றைக்கி கல்வியாக இருக்கட்டும், சுகாதாரமாக இருக்கட்டும், மற்ற மற்றபடி பொருளாதார பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கான முன்னேற்றம் என்பது வந்து இன்றைக்கி சுதந்திரம் அடைஞ்சு இன்றைக்கி இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்தும் கூட இன்றைக்கி வந்து ப பஞ்சம், பசி, வறுமை, பட்டினி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் நம்மளால் இதை சரி பண்ண முடியும் அப்படின்றது தான் பாபா சாஹேப் அம்பேத்கர்னுடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியில் இருக்கிற இருபத்தி மூணு தொகுதி இல்லாமல் பாண்டிச்சேரியை கவர் பண்ண காரைக்காலில் இருக்கிற அஞ்சு தொகுதி மற்றும் மாஹே யானம் அப்படி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்குமான ஒரு நிரந்தர தீர்வாக அடிப்படை உரிமைகளை சரி செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா இது பகுஜன்சமாஜ் கட்சியால் மட்டும்தான் முடியும். ஏன்னு சொன்னால் நாங்கள் ரொம்ப மாறுதட்டி சொல்லிக்கிறோம். மற்ற கட்சிகளால் ஏன் செய்ய முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாருமே இந்தியா இந்தியாவுடைய மக்கள் தொகையை கணக்கின் அடிப்படையிலையும் சாதிய கணக்கின் அடிப்படையும் மத அடிப்படையிலான கொள்கைகளை அவங்க பின்பற்றி அதை முன்னெடுத்து தான் அரசியல் பண்றாங்க. ஆனா பகுஜன்சமாஜ் கட்சியா இருக்கிற நாங்க மட்டும்தான் இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின்பால் இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில நாங்க அரசியல் களத்தில் நிற்கிறோம். ஆக பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதி வச்ச அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரணும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து பகுஜன்சமாஜ் கட்சியை இந்தியா முழுக்க யானை சின்னத்துக்கு வாக்களித்து நீங்கள் அனைவரும் இந்தியா முழுக்க வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பாரத்.